வணக்கம், இது உங்கள் black sea. இதுவரை கதை கதையா நம்ம கிட்ட கதைச்சிட்டு இருந்த ஒருத்தனுக்கு நம்ம கதை கதைக்கலாம்னு யோசிக்கிறேன். இந்த ஒரு கதை போதும், இந்திய அரசியலை bjp எப்படி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே புரியும். கதைக்கலாமா? நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்ல படிச்ச அதே கதை தான். 3 மாடுகள் இருந்துச்சு. அது தோட்டத்துல மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதை பராமரிக்கிறவரு அவங்க இந்த மாடுகளுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அவ்வளவு உணவை சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேய விட்டுருந்தார். அதை பாத்துக்கிட்டே இருந்த ஒரு சிங்கத்துக்கு இந்த 3 மாட்டையும் அடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனா அது பக்கத்துல நெருங்கி வந்துச்சுன்னா இந்த 3 மாடுகளும் ஒன்னா சேர்ந்து அந்த சிங்கத்தை முட்டை போச்சு. சிங்கம் சோகமா, நம்ம எல்லா இடத்துலயும் வேட்டையாடிடுறோம், இந்த 3 மாடுகளை மட்டும் வேட்டையாடவே முடியலையேன்னு யோசிச்சுட்டு போகும்போதுதான் நரி எதுக்க வருது. அந்த நரி, ஏன் சிங்கராஜா நீங்க இவ்வளவு சோகமா இருக்கீங்க, உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக பிறந்த அடிமைனா என்னன்னாலும் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட சிங்கம் ரொம்ப குஷி ஆயிடுச்சு. நம்ம வந்து அந்த மாட்டை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உதவி கேக்குது. அதுக்கு அந்த நரி, இவ்வளவுதானே, அந்த மாட்டை ஒவ்வொன்னா பிரிச்சுட்டா போது, நான் பிரிச்சு கொடுக்குறேன், சண்டை மூட்டி விடுறேன், அதுக்கப்புறம் நீங்க ஒன்னொன்னா அடிச்சு சாப்பிட்டுருங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கிட்டையும் போயிட்டு அந்த 2 மாடை தான் வந்து அதை பராமரிக்கிறோம், நல்லா பராமரிக்கிறாரு, உன்னை வந்து கண்டுக்கிறதே இல்ல, அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லி பிரிச்சு விட்டுருது. பிரிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு மாடு கோச்சிட்டு போயிருது. அந்த மாட்டை சிங்கம் அடிச்சு சாப்பிட்டுருது. அப்ப இந்த 2 மாடுகளும் பாத்துட்டு இருக்குது. ஏன்னா கோவத்துல இருக்கிறதுனால போய் காப்பாத்த போல. இப்படி கடைசியா ஒவ்வொரு மாடா செத்து போயிடுது. இப்ப சிங்கத்துக்கு திருப்தி. இப்போ இந்த கதையில நீங்க எல்லாரும் கேட்டோன்னே யாரு சிங்கம், யாரு நரி, யாரு இந்த மாடுகள், யார் அந்த பராமரிப்பாளர்கள் அப்படின்னு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்றேனே புரியாதவங்களுக்கு, அந்த பராமரிப்பாளர்கள் வந்து ஐடியாலஜிஸ், லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்க. அந்த மாடுகளானது நாம வெவ்வேறு கேட்டகரிஸா இருக்கலாம், OBC, SC, ST, anything anything else. இந்த நரி யாரு தெரியுமா? அதாவது RSS BJP என்கிற சிங்கத்துக்கு இங்க கால் கழுவி விட்டுட்டு இருக்கவங்க. அது seeman, ஏர்போர்ட், இது மாதிரி நிறைய பேர். இப்ப புதுசா வந்திருக்கிற பல புதிய கட்சிகளா இருக்கலாம். இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, ஒற்றுமையா இருக்கிற அந்த கேட்டகரி மக்களை துண்டு துண்டா ஆக்குறது, அந்த துண்டுக்குள்ளையும் துண்டு துண்டா ஆக்குறது. இந்த சோசியல் இன்ஜினியரிங்க bjp பல மாநிலங்கள்ல சிறப்பா சிறிய காலகட்டத்திலே செஞ்சு முடிச்சிருச்சு. அதுக்கு கொஞ்சம் அதிகமா காலகட்டம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது கர்நாடகால தான் ஒரு 10 வருஷ காலம் அதுக்கு தேவைப்பட்டு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட இந்த சோசியல் இன்ஜினியரிங் இங்க பலிக்கவே பலிக்கல. அவங்களுடைய இருக்கையை தக்க வைத்து கொள்ள முடியவில்லை. அதை இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை பத்தி இந்த வீடியோல கடைசி பேசலாம். சோசியல் இன்ஜினியரிங் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ பாதியில இருந்து பார்க்க ஆரம்பிங்க. என்ன seeman, கதை நல்லா இருந்துச்சா? இப்ப டாபிக்ல போலாமா? ஏன்னா நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும் போது கூட அம்புலி மாமா கதை தான் படிப்பீங்க, அந்த புக்கை தான் விரும்பி கேட்பீங்க அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். கொள்கை சம்பந்தமாவோ இல்லாட்டினா கோட்பாடு சம்பந்தமாகவோ இல்ல தமிழ் தேசியம் சம்பந்தமாகவோ எந்த புக்கும் படிக்க பிடிக்காது உங்களுக்கு, உங்களுக்கு புக்கு படிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறத கேள்விப்பட்டோம். அதான் இந்த கதை சொன்னா உங்களுக்கு புரியுமேன்னு. சரி, டாபிக்ல போலாமா? seeman ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அண்ணன் திருமாவர்களும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும். உங்களுடைய கொள்கை வந்து ஒண்ணு, அதனால நீங்க வந்து ஒவ்வொரு மேடைகளையும் மாத்தி மாத்தி உங்களை சாடிக்காம நீங்க ஒன்னா சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு இந்த துண்டை முறுக்கி தோல்ல போட்டுட்டு கட்ட பஞ்சாயத்துக்கு கிளம்புற seeman கட்ட பஞ்சாயத்து செய்திருக்கார். நாயும் பிழைக்குமோ இந்த பிழைப்பு. ஆனா seeman பொழைப்பாரு, ஏர்போர்ட் மூர்த்தி பொழைப்பாரு. கட்ட பஞ்சாயத்து சீமானுக்கு புதுசெல்லாம் இல்ல. இபிஎஸும் ஓபிஎஸும் சண்டை போட்டுக்கிட்டா எளிய பிள்ளைகள் நாங்க யாரு பக்கம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணவர். அம்மா சொன்னா நீங்க சொன்னீங்கன்னா நான் இபிஎஸ் ஓபிஎஸ் கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து செஞ்சவர். அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயாவும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டா எளிய பிள்ளைகள் நாங்க எங்க போய் நிப்போம் அப்படின்னு அவங்க வீட்டு வாசல்ல போய் நிக்கிறவர். இப்படி சீமானே வந்து போவாரா அப்படின்னா சீமானும் போவாரு. சீமானை காசு கொடுத்தும் கட்ட பஞ்சாயத்து கூப்பிடுவாங்க. அதுக்கு உதாரணமா தான் எங்க அண்ணி விஜயலட்சுமி அவர்களுக்கு கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்காக தான் அவங்க சீமானை போய் பாக்குறாங்க அவங்க வீட்டு பிரச்சனைக்கு. பாவம் கட்ட பஞ்சாயத்துக்காக போனவங்க அவங்க வாழ்க்கையே இழந்துட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. சரி, அது வேற கதை. இன்னைக்கு அந்த டிபார்ட்மெண்ட் கிடையாது, நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்குள்ள போலாம். ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க துப்பில்லாத உனக்கு திருமா அண்ணாவுக்கு கூறு சொல்ற அளவுக்கு மூளை வந்துருச்சா அப்படின்னு கேக்குறதா, இல்ல பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் நல்லா ஆட்டுறீங்க அப்படின்னு கேக்குறதான்னு தெரியல. ஏன் அப்படின்னா NTK உடைய ஐடி விங்ல இருந்து தொடர்ந்து இந்த ஏர்போர்ட் டேஷ அவர் போற இடத்துக்கெல்லாம் வந்து அதை பத்தி அவர் பேசுறது எல்லாத்தையுமே கட் வீடியோவை போட்டு பறையரின் தலைவர் நீங்கள், இந்த பறையர் குலத்தையே காப்பாத்த வந்த தெய்வம் நீங்கள் அப்படிங்கிற ரேஞ்சில ப்ரொமோட் பண்றது. அதுக்கு கீழே வந்து அவங்களுடைய ஆட்களே திருமாவளவனை வந்து தப்பு தப்பா பேசுறது. இது ஒரு பக்கம். seeman என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய மேடைகளை இவரை கூப்பிட்டு வச்சு பேச வைக்கிறது. அந்த மேடையில இந்த ஏர்போர்ட் தொடர்ந்து திருமா அவர்களை அவதூறா பேசுறதும் ஆபாசமா பேசுறதையும் வச்சிருக்காரு. அவதூறு அப்படின்னு சொன்னீங்கன்னா திருமா அவர்கள் தமிழ் குலத்தையே சார்ந்தவர் இல்ல அப்படிங்கறத தொடர்ந்து பதிவு செய்யறது தான் இந்த bjp யோட சோசியல் இன்ஜினியரிங். அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. திருமா வந்து ஒரு தெலுங்கு இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கறத பதிவு செய்யறது, அப்புறம் ஆபாசமாக திட்டுறது. இத seeman அவர்கள் வந்து மறைமுகமாக அதை என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறாரு. அதனாலதான் நான் சொல்றேன், பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தோட்டிலையும் நல்லா ஆட்டுறீங்க அப்படின்னு. சாதி ஒழிப்பே மனித விடுதலை அப்படின்னு சொல்றவர் திருமா. மிக முக்கியமா அம்பேத்கர் அவர்களோட கோட்பாடான பறையர் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, மனிதன் சாதி அடையாளத்தோடு இருந்தால் தான் தாழ்வாகவோ இல்ல உயர்வாகவோ கருதுவான், மனிதன் மனிதனாகவே உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு பறையர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறது மிக அழுத்தமாக அம்பேத்கர் பதிவு செஞ்சுட்டே இருந்தார். அதையே வழிகோட்டாக கொண்டு திருமா அவர்களும் பறையர்னு சொல்லிட்டு வந்தா நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னார். அவர் பறையர்களை சொல்ல மாதிரி கிரியேட் பண்ணி விட்டுட்டாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சாதி அடையாளங்களோட வராதீங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் மனிதனாக உணருங்கள், சாதி அடையாளம் உங்களை உயர்வு தாழ்வு படுத்தும் அப்படிங்கறத சொன்னதை திரிச்சு விட்டானுங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் அந்த மக்களுக்காக உன்னை மனிதனாக உணரு அப்படின்னு ஒவ்வொரு தருணங்களையும் பேசிட்டு இருக்க திருமாவும் பறையர்களுக்குன்னே தனியா கட்சி ஆரம்பிச்ச இவனும் ஒன்னா. பறையர்களுக்கு பூணல் போடுற அந்த கிமிக்ஸ் அரசியலை bjp வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதையும் ஆதரிக்கிறான் இந்த ஏர்போர்ட் டேஷ்.
பறையர்கள் நாங்க வந்து பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யறான். என்ன கேள்வி அப்படின்னா, பார்ப்பனர்கள்னா அவ்வளவு உயர்ந்தவர்களா? அவங்க பூணல் போடுறாங்கன்னா நம்ம பூணல் போட்டுறணுமா? அது தேவையில்லாத வேலை இல்லையா? அதை எதுக்கு போடணும்? அவங்க நாங்க தனித்தவங்க, நாங்க வேற அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஆமாங்க நீங்க வேற தாங்க, அதைத்தாங்க நாங்க காலகாலமா சொல்லிட்டு இருக்கோம், கரெக்டா பாயிண்ட் வந்துட்டீங்க அப்படின்ட்டு போகணும் நம்ம. அவர்கள் ஆரியர்கள், இந்தியாவிற்கு வந்தேறியவர்கள். அவர்கள் தனியாக உணர்றாங்கன்னா உணர்ந்துட்டு போட்டும் அவங்க தனிதான், நம்ம நாகர்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய மக்களுக்கு நம்ம கொண்டு போகணும். அதை விட்டுட்டு நானும் பாப்பான் தான், நானும் பூணல் போடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிற நீயும் எங்கள் திருமாவும் ஒன்னா. பறையர் சமூகத்தினருக்கு பூணல் போட்டு அவர்களை மடைமாத்துற இல்ல அவங்களை ஏமாத்துற ஒரு வேலையை தொடர்ந்து bjp செஞ்சுட்டு இருக்கு. சீமானும் அதை ஆதரிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த ஏர்போர்ட் டேஷும் அதை ஆதரிச்சிட்டு இருக்கு. இல்ல என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, RN Ravi அவர்களுமே ஒரு இடத்துக்கு போயிட்டு இது மாதிரி பறையர் தலித் சமூகத்தினருக்கு வந்து பூணல் போட்டு விடுறாரு தமிழ்நாட்டுல. இந்த RN ரவிக்கு பறையர் சமூகத்தினர் மீது, தலித் சமூகத்தினர் மீது எவ்வளவு அக்கறை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. இந்த RN Ravi யார் அப்படின்னா, பீகார்ல இருக்கிற பூமிகார் அப்படிங்கிற ஒரு சமூகத்துல பிறந்தவர். அந்த சமூகத்துல இருந்துதான் ரன்வீர் சேனா அப்படிங்கிற ஒரு படை உருவாகுது 1994ல. அது வந்து ஒரு இல்லீகல் மிலிட்டரி மாதிரி இல்ல ஆர்மி மாதிரி வச்சுக்கலாம். எதுக்காக அப்படி ஒரு படை உருவாகுது அப்படின்னா, நாட்டை காப்பாத்துறதுக்காகலாம் இல்ல, தலித் சமூகத்தை ஒடுக்குவதற்காகவே ஒரு அப்பர் காஸ்ட் டாமினன்ட் மென்டாலிட்டியில உருவாகுது. அவங்க அதே காலகட்டத்துல 1994ல கிட்டத்தட்ட 21 தலித் சமூகத்துல உள்ளவங்களை இன்க்ளூடிங் குழந்தைங்களை வந்து கொலை செய்யறாங்க. இதை எதிர்த்து RN Ravi ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்ல அந்த சமூகம் எனக்கு பிடிக்கல நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? எதுவுமே செய்யாத ஒரு நபர் எப்படி தமிழ்நாட்டில் உள்ள பறையர் இல்ல தலித் சமூகத்தினருக்கு பூணல் போட்டு அவர் அவர்களை மேம்படுத்தவோ இல்ல மேல கொண்டு வரதுக்கோ முடியும்? இதெல்லாம் அப்பனா ஒரு bjp கட்டமைக்கப்பட்ட நாடகமா புரியலையா சீமானுக்கு? இதை எப்படி seeman ஆதரிக்கிறாரு? இதை எப்படி இந்த ஏர்போர்ட் ஆதரிக்கிறான்? ஏன்னா ரெண்டு பேருக்கும் மூலம் கிடையாது, ஆதரிச்சுதான் ஆகணும். அதான அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எஜெண்டா. அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் ஏர்போர்ட் ஒரே கொள்கையில இருக்கிறனால ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்கணும், மேடைகள்ல நீங்க மாத்தி மாத்தி சாடிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றது மூலமா இவ என்னவோ தமிழ்நாட்டின் அரசியலை முடிவு செய்யற நபராகவும் இவர் என்னவோ ஒரு புத்திசாலி மாதிரியும் தன்னை சமூக வலைதளங்களையும் பொது இடங்களையும் பதிவு செய்யறதுக்காகவே தான் இந்த கட்ட பஞ்சாயத்து. இவெல்லாம் சொல்ற அளவுக்கு அண்ணன் திருமா இருக்காரு. சரி, இத சொல்றதுக்கு முதல்ல நீ யாரு? ஒரே கொள்கைன்னு சொல்ற, ஒரே கொள்கையில பயணிச்சா எல்லாரும் வந்து ஒரே கட்சியில இருக்கணும் அப்படின்னா உன்னோட கட்சி என்னோட என்ன கொள்கை உள்ளது? புலிகளை ஆதரிக்கும் கொள்கை. நெடுமாறன் அவர்களும் அதே மாதிரி கொள்கையோட தானே அவரோட கட்சி இருக்கு. அப்புறம் எதுக்கு நீ தனியா கட்சி ஆரம்பிச்ச? நீ வந்து அவர்கிட்டே போய் சேர்ந்திருக்கலாம்ல. உன் கட்சியில இருந்தவங்களுமே அதே கொள்கையோட தானே இருந்தாங்க. அப்புறம் ஏன் உன்னை விட்டுட்டு அவங்க தனியா போயிட்டு வெற்றிக்குமரன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து வேற கட்சி ஆரம்பிக்கிறாங்க? அக்கா காளியம்மாக்கா எதுக்கு உன்னை விட்டுட்டு போறாங்க? நீ கூறு சொல்ல வர அடுத்தவங்களுக்கு. சரி, மிக முக்கியமா மகாபலிபுரத்துல டிசி நில மீட்புக்காக இவங்க seeman அவர்கள் வந்து ஒரு கூட்டம் கூட்டுறாரு. அந்த கூட்டத்துல கலந்துகிட்டவங்களுடைய லிஸ்ட் வந்து நீங்க நோட்டீஸ்ல பார்த்திருந்திருப்பீங்க. அத்தனை பேரும் சாதி வெறியர்கள். அதுலயே மிக முக்கியமா டிசி நிலம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமான்னு கூட தெரியாது. ஏன் அதை மொழியாக்கம் செஞ்சு அது பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட அது என்ன பிரச்சனைன்னு தெரியாது. இவங்களெல்லாம் கூட்டி வச்சு ஒரு மீட்பு பணி நடத்துறாரு. இவர் வந்து திருமாவுக்கு கூறு சொல்ல கிளம்பிட்டாரு. கூறு. அது மட்டும் இல்லாம குறவர் சமூகத்துக்கு போனா, ஐயா நம்மளாம் ஒரே ஏன்னா ஐயா பாசிமணி போட்டுக்கோங்கயா, ஊசிமணி போட்டுக்கோங்கயா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. என் பொண்டாட்டி கூட கேவலமா என்ன பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச வேண்டியது. அப்புறம் பள்ளன் என்றால் உழவன், அதனால் நானும் பள்ளனே அப்படின்னு சொல்லி பேச வேண்டியது. முதலில் வந்தவன் முதலியார் ரோஷினி நாடார் வரைக்கும் இழுத்து வச்சு பேசுற ஒரு சாதி வெறியணி. அதாவது பேருக்கு பின்னாடி சாதி பேரை பெருமையா போட்டுக்கோ, நான் பறையன் என்று சொல் அப்படின்னு சொல்றவன். நீயும் அந்த ஏர்போர்ட் வேணா ஒரே கொள்கையில பயணிக்கிறவங்களா இருக்கலாம், திருமானாலாம் இல்ல. சாதி பேரை பேருக்கு பின்னால் போட்டுக்கொள்வது சாதிய வேறுபாட்டை நிலைநாட்டும், அதற்கானவன் அல்ல நான் அப்படிங்கிறார் அம்பேத்கர். ஆனா நீ என்ன சொல்ற? அவன் என்ன சொல்றான்? பறையர்னு பெருமையா போட்டுக்கோ அப்படிங்கிறான். நீங்க தான் ஒண்ணு, திருமாண்ணா ஒண்ணு கிடையாது. 49%ல இருந்து 50% வரைக்கும் தான் ரிசர்வேஷன் கேப் இந்தியால இருந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது 69% நம்மளுடைய தலைவர்கள் கொண்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது ஐயோ அவனுக்கு கூட கொடுத்துட்டா இவனுக்கு கூட கொடுத்துட்டா, அருந்ததியர்கள் தெலுங்கர் தானே, அவங்களுக்கு எதுக்கு நாங்க கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற seeman எங்க? அருந்ததியர்களுக்கு இட உள்ஒதுக்கீடு, அதுக்கப்புறம் அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற திருமா எங்க? ஏர்போர்ட்டும் திருமாவர்களும் கொள்கையால ஒன்னா இருக்கீங்க, அதனால ஒன்னா பயணிங்க அப்படின்னு தூக்கிட்டு வர. ஆனா இந்த ஏர்போர்ட் யாருன்னே தெரியதுக்கு முன்னாடி இன்னொரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் எழுச்சியாக உருவான ஒரு கட்சி தான் வந்து தமிழ் புலிகள் கட்சி. இப்போ அந்த கட்சியில நீங்க திருமானா நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து பயணிங்க, நீங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நீங்க பேசுறீங்க, நீங்க சேர்ந்து பயணிச்சா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் தமிழ்நாடு வந்து ஒற்றுமையா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நீ பேசிருக்கலாம்ல. ஏன் பேசல அப்படின்னா நீ வந்து இந்த ஏர்போர்ட்டையும் திருமாவர்களையும் கொள்கையால பார்க்கல, சமன்படுத்த முயற்சி செய்யல, சாதியால சமன்படுத்த முயற்சி செய்யற. இதுதான் bjpயோட சோசியல் இன்ஜினியரிங்கோட முதல் படி. சரி, நம்ம சோசியல் இன்ஜினியரிங் என்னன்னு இப்ப பாத்துருக்கோம் கொஞ்ச நேரத்துல. 5% கூட அறிவில்லாத இந்த ஏர்போர்ட் எங்க அந்த காலகட்டத்திலே வந்து சனாதன கோட்பாடுனா என்ன, ஜனநாயக கோட்பாடுனா என்னன்னு அழகா எல்லாருக்குமே விளக்கம் கொடுத்த திருமாநாயங்க. ஒண்ணும் இல்ல, இவனை யாராவது வந்து ஏர்போர்ட்ல இல்லைங்க, இந்த ஏர்போர்ட்டை எங்கேயாவது பாத்தீங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 ரேண்டமான அம்பேத்கர் கொஸ்டின் அவன்கிட்ட கேளுங்க. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா கூட அவருக்கு 50% அறிவு இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு 5% கூட அறிவு கிடையாது. அவங்க ரெண்டு பேரையும் நீ சமன்படுத்தி பேசுற. சனாதன கோட்பாட்டை எவ்வளவு அழகா வந்து அவர் சொல்றாரு அப்படின்னா, 1000 ஆண்டுகளாவே வந்து கல்வி மறுக்கப்படுகிறது. கல்வி மறுக்கப்படுவதாலேயே பெண்கள் ஒடுக்கப்படுகின்றன. கல்வி மறுக்கப்படுவதாலே மக்களும் ஒடுக்கப்படுகின்றன. அவர்களுக்கான முன்னுரிமையை பெற்று தான் பிரசிடென்சியல் ரைட், அதாவது ஜனநாயக கோட்பாடு, சமூக நீதி கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றாரு. அதாவது பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு நம்ம வந்து வீல் சேர் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். ஆனா நானுமே நடக்க முடியாம இருக்கேன், சுகமா போகணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து எனக்கும் வீல் சேர் கொடுன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கவன் கேட்டா எப்படி அது சமூக நீதி ஆகும் அப்படின்னு சொல்றாரு. EWS தான் இவ்வளவு அழகா சொல்லிட்டு போறாரு. EWS எல்லாம் கொடுக்க முடியாது, ஆனா நீ வந்து வர்க்க ரீதியாக பின்தங்கிட்ட அப்படின்னா உனக்கு கவர்மெண்ட்டை சொல்லி ஸ்காலர்ஷிப்போ இல்லைன்னா வந்து லோனோ கல்வி கடனோ வந்து அரேஞ்ச் பண்ணலாம். அதுதான் சிறப்பான சமூக நீதியா இருக்குமே தவிர இந்த 69%ல இல்ல இந்த 50% கேப்ல எனக்கும் 10% குடு அப்படின்னு சொல்றது கேட்கறது எப்படி நியாயமாகும் அப்படின்னு கேட்கிறாரு. இத மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஏர்போர்ட்டால பேச முடியுமா? யோசிக்கவாது முடியுமா? இப்போ இந்த bjpயோட சோசியல் இன்ஜினியரிங், அத வந்து the new bjp அப்படின்னு நளின் மேத்தாவுடைய புத்தகம், அதுல நீங்க படிச்சிருப்பீங்க. அது மிக தெளிவாக வந்து ஒரு தோல் உரிச்சு காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து உத்தரப்பிரதேசம் வந்து இவங்க கையில எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து நான் யாதவ்ஸ் நான் ஜாதவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கட்டமைப்பு வந்து உடைக்க ட்ரை பண்றாங்க. யாதவர்கள் அல்லாத, ஏன்னா அங்க யாதவர் அப்படிங்கறத ஓபிசில வந்து ஒரு பெரும்பான்மையான ஒரு கம்யூனிட்டியா இருக்கு. அதே மாதிரி ஜாதவ் அப்படிங்கிறது தலித் சமூகத்துல வந்து ஒரு பெரும்பான்மையான ஆட்கள் ஓட்டு உள்ள ஒரு கட்சியா கம்யூனிட்டியா இருக்குது. இப்ப அவங்கள தவிர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அதுல யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குர்மீஸ், அதுக்கப்புறம் ராஜ்பார்ஸ், அதுக்கப்புறம் மிக முக்கியமா இந்த நிசாத்ஸ் அப்படிங்கிறவங்க வராங்க. நிசாத்ஸ் யார் அப்படின்னா படகோட்டுறவங்க, படகு எல்லாம் வச்சிருக்கிறவங்க. இன்னும் சொல்ல போனா அதாவது ராமாயண கதையில ராமருக்கு வந்து இந்த பாலம் அமைச்சு கொடுக்கறதுக்கு உதவிய குகன் நினைக்கிறேன், பேர் சரியா தெரியல, அவர் தான் வந்து அதாவது ஸ்ரீலங்காக்கு போறதுக்கு அந்த சாதியை சார்ந்தவங்க தான் இந்த நிசாத் அப்படிங்கிறது. இப்ப இங்க என்ன கையில எடுக்கிறாங்கன்னா சிம்பாலிக் ரெஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து ராமருக்கே பாலம் அமைச்சு கொடுத்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படி இப்படின்னு அவங்களோட பெருமை பேசி, ஆண்ட பெருமை பேசி, இப்ப இங்க எப்படி நான் வந்து அக்னி சட்னியில தான் பிறந்தேன், அதுலதான் பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்ட பெருமை பேசுறாங்களே, அப்படி ஒதுக்குறாங்களே, அந்த மாதிரிதான் இவங்களுக்கும் அந்த பெருமையை ஊட்டி ஊட்டி அவங்கள வந்து நாங்க வந்து யாதவர்களோட நாங்க வந்து பெரிய ஆட்கள் அப்படிங்கிற நிலைப்பாட்டை உருவாக்கி அவங்கள தனியா கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்கள யாதவருக்கு எதிராக ஓபிசிக்குள்ளேயே வந்து அந்த கட்டமைப்பை உடைக்கிறாங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஜாதவ்ஸ்குள்ளேயே வந்து அதே தான் வந்து நான் ஜாதவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலித் சமூகத்துல பாத்தீங்க அப்படின்னா பாசிஸ், அதுக்கப்புறம் வந்து வால்மீகிஸ் அப்படின்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து ஜாதவ் தலித் சமூகத்துல இருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்து நீங்க வந்து அது, நீங்க வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தனியா கட்டமைக்கும் போது அங்கேயும் ஓட்டு பிரியுது. அப்படிதான் வந்து bjp வந்து அங்க உள்ள வருது. ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒருத்தர் வந்து ஓம் பிரகாஷ் ராஜ்பர்ஸ் இருக்காரு. அதான் நான் சொன்னேன்ல ஓபிசி இந்த ராஜ்பர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவருக்கு நீங்க எங்க கூட சேருங்க, நீங்க அப்படி நீங்க இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இவங்க வந்து சீட்டு கொடுத்து அப்படியே வந்து அவங்கள bjpயை ஐக்கியமாக்கி ஆக்கிக்கிறாங்க. நம்ம சரத்குமார் வந்து 2 மணிக்கு அவங்க ஒய்ஃப ராதிகாவை எழுப்பி வந்து கேட்டுட்டு கட்சியை போய் இணைச்சார்ல, அந்த மாதிரி இப்ப நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே தான் வந்து கர்நாடகால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சமூகத்தினரை வந்து ஏற்கனவே ராஜீவ்காந்தி பீரியட்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால அவர் ஒரு அறிக்கை விட அது வந்து இன்சல்ட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் வந்து பிரிஞ்சு bjpல போய் சேர்ந்துடுறாங்க லிங்காயத்துல இருந்தவங்க. அதுக்கப்புறம் அதையும் பயன்படுத்திக்குது. அதே தான் வந்து கர்நாடகாலயும் அவங்க அப்ளை பண்றாங்க. கர்நாடகால அவங்க 10 வருஷம் முயற்சி செஞ்சுமே வந்து அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. ஆனா இது வந்து 1990 காலகட்டத்திலேயே வந்து முதல் ஸ்டெப் வந்து அவங்களுக்கு சாதகமா நடக்கிறது காரணம் வந்து லிங்காயத்தை சார்ந்த வகுப்பினரை சார்ந்த வீரேந்திர பட்டேல் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து சிஎம் அங்க இருக்கிறாரு. ஆனா ராஜீவ்காந்திக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட அவர் வந்து பதவியை விட்டு நீக்கிறார் ராஜீவ்காந்தி. அதை இன்சல்ட்டா கருதிய மத்த லிங்காயத்தினர் அந்த கட்சிக்குள்ள இருந்தவங்க எல்லாரும் போய் நேரடியா bjpல சேர்ந்துடுறாங்க. இதுக்கப்புறம் சரி இந்த பகுதியை நம்ம வந்து உடைச்சிட்டோம், ஆனா இன்னுமே பாத்தீங்கன்னா ஒக்காலிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூகத்துல வந்து ஓல்டு மைசூர் வந்து அப்படி பிடிச்சி வச்சிருக்காங்க, அவங்கள எப்படி உடைக்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்களுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கட்டமைப்பை உடைக்கிறது, ஓபிசி வந்து பிரிச்சு எடுக்கிறது, அதுக்கப்புறம் சிறிய சாதி கட்சிகளா இருந்தாங்கன்னா அவங்கள உடைச்சு பிரிக்கிறது, அதை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி இப்படியா 1990ல இருந்து 2019 வரைக்கும் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி ஓரளவுக்கு அவங்க வந்து கர்நாடகாவையும் அவங்க கைக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. இப்படி கொண்டு போற சமயத்துல எப்படி வந்து லிங்காயத்து பிரிஞ்சு போனதோ அப்போ வந்து ஒரு சாதிய மத வெறுப்புணர்ச்சியுமே அவங்க தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க அங்க. அதன் அடிப்படையில தான் எடியூரப்பா அவர்களை வந்து அவருமே லிங்காயத்தை சார்ந்தவர் தான், அவரை வந்து ஒரு விவசாயத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி அவரை அட்வர்டைஸ் பண்ணி அவர் வந்து ஒரு பெரிய பிம்பமா கட்டமைச்சு அதுக்கப்புறம் வந்து அது bjp அவங்க அந்த கட்சியவே வந்து முழுசா வந்து எடுத்துக்குது. இப்போ இதை தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா திமுக கிட்ட முடியல. ஏன்னா திமுக அப்படிங்கிறது ஒரு சாதிய கட்சி அல்ல, அது வந்து சமத்துவ கட்சி அப்படிங்கறனால அவங்களால பண்ண முடியல. அதோட கோட்பாடு அப்படிங்கிறது பெரியாருடைய கோட்பாடு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கறனால அவங்க கூட வந்து விசிகாவும் இருக்கு. அப்போ அதுக்கு எதுக்கு இருக்கிற ஓபிசி கட்சியான admk உடைக்க முயற்சி செய்யறாங்க, உடைச்சாச்சு. அப்புறம் அவங்க கூட இருக்கிற பாமகவையும் நம்ம உடைக்கணும், உடைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் சிறப்பா செஞ்சாலுமே இவங்களால dmkல இருந்து ஒரு குறிப்பிட்ட அந்த கட்டமைப்பை உடைச்சு கொண்டு போக முடியல. அப்ப அடுத்து அவங்க கை வைக்க முயற்சி செய்யறது வந்து விசிகா. ஏன்னா விசிகா வந்து திமுகவுடன் கூட்டணியாக இருக்குது, சிறப்பா செயல்பட்டு இருக்கு. இப்போ விசிகாக்குள்ள வந்து ஆதவ அர்ஜுனாவை இறக்குறாங்க. அங்க பழிக்கல அப்படின்னு அவங்க என்ன முயற்சி செய்யறாங்க அப்படின்னா அந்த பறையர் சமூகத்தை வந்து அந்த கட்டமைப்பை அப்படியே கொத்தா பறிச்சுட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கிறதுக்கான வேலைகளை செய்யறாங்க. அதற்காக ஊதி பெருசாக்கப்பட்ட ஒரு பெரிய பிம்பம் தான் திடீர்னு எங்க இருந்து வந்தாருனே தெரியாத அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற வழிப்பறி கொள்ளைக்காரன். அவனை வந்து ஒரு பறையர் கட்சிக்கு சமூகமாகவும் பறையர் மக்களை காப்பாற்ற வந்த தெய்வமாகவும் ஒரு பிம்பமா உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மத்த சிறிய சாதிய கட்சிகளையும் அவங்க உடைக்கிறதுக்கான முயற்சியில அந்த bjp இறங்கி இருக்கு. இதுதான் இவங்களுடைய சோசியல் இன்ஜினியரிங் ஆன ஒர்க். இதுல இவங்க என்ன முயன்றாலும் முடியாத விஷயம் அப்படிங்கிறது திமுகவையும் விசிகாவையும் ஒன்றோடு ஒன்று இருந்து பிரிக்க முடியாது அப்படிங்கறனால இங்க bjp மலரவே மலராது.